ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், சோமானின் சீட்டில் நீங்கள் ஸ்திரமாக இருந்தீர்கள் என்றால் அனைத்து சக்திகளும் உங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும். சர்வசிரேஷ்டமான சீட் என்னவென்றால் சோமான் என்ற சீட்டாகும். சோமான் என்ற ஸ்திதியில் நிலையாக நிலைத்திருந்தோம் என்றால் அபிமானம் அகன்றுவிடும். சோமான் என்ற இருக்கையில் நாம் ஸ்திரமாக அமர்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அநேக விதமான பிரச்சனைகளும் அதன் கீழே எரிந்து சாம்பலாகிவிடும். வாருங்கள், நாம் சோமான் என்ற சீட்டில் ஸ்திரமாக அமர்ந்து கொள்வதற்கான அபியாசம் செய்வோம். அழகான சீட் நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் ஏன் அதிலிருந்து இறங்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இது நம்முடைய ஸ்திதியின் சீட்டாகும். பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். என்னவென்றால், சுயஸ்திதி சிரேஷ்டமாக இருக்கும் பொழுது பரஸ்திதிகள் இயல்பாக நம்மை விட்டு விலகிவிடும். சிரேஷ்டமான சுயஸ்திதியை உருவாக்குவதற்கு ஆதாரம் சோமானாகும். சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்யுங்கள். உங்களுடைய ஸ்திதி, அதாவது மனோநிலை சீராக, உயர்வாக, நிலையாக இருக்கும். அதன் பிறகு பரஸ்திதிகள் வர முடியாது. பாபாவின் அழகான ஒரு மகா வாக்கியம் இருக்கின்றது. என்னவென்றால், சோமான் என்ற சீட்டில் நீங்கள் ஸ்திரமாக இருந்தீர்கள் என்றால் பாபாவின் கிரணங்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். யார் சோமான் என்ற சீட்டில், அதாவது இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு முழு பொறுப்பாளி பாபா ஆவார். நாம் ஸ்திரமாக சீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அனைத்தையும் பாபா பார்த்து கொள்வார். இந்த விஷயத்தின் மீது விசேஷமாக நாம் கவனத்தை செலுத்துவோம். யார் சோமானில் இருக்கின்றார்களோ வெற்றி அவர்களுக்கு முன்னும் பின்னும் சுற்றி கொண்டிருக்கும். மரியாதை, புகழ் இவை அனைத்தும் நிழலை போன்று பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆகவே சோமானில் இருப்பதற்கான அபியாசத்தை நாம் செய்து கொண்டே இருப்போம். அதன் மீது முழு கவனத்தை செலுத்துவோம். பாபா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சோமானை அப்படியே முழு மனதுடன் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். நான் வெற்றி சுரூப ஆத்மா என்ற சோமானை நாம் எடுத்துக்கொள்வோம். இதை பற்றி சிந்தனை செய்வோம். யார் இந்த சோமானை நமக்கு கொடுத்தது என்றால், யார் நம்மை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கின்றாரோ சுயம் பகவான் அவர் நமக்கு இந்த சோமானை கொடுத்திருக்கின்றார். குழந்தாய், மாயாவை நீங்கள் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் வெற்றி சுரூப ஆத்மாக்கள் ஆவீர்கள். உங்களுக்குள் மாயாவின் மீது வெற்றி அடைவதற்கான சக்திகள் முழுமையாக இருக்கின்றது. உங்களுடைய நினைவு சின்னமாகத்தான் வெற்றி மாலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய நினைவு சின்னமாக இருக்கக்கூடிய மணிகளை நினைவு செய்து பக்தர்களும் வெற்றி அடைகின்றார்கள். பிரச்சனைகள் மீது வெற்றி கொள்கின்றார்கள். வெற்றியடைந்து சுகஸ்வரூபமாக ஆகிவிடுகின்றார்கள். நீங்கள் வெற்றி நட்சத்திரங்கள் ஆவீர்கள். வெற்றி மாலையில் வரக்கூடிய மணிகள் ஆவீர்கள். இதை அப்படியே ஏற்றுக்கொண்டு இதை பற்றிய சிந்தனை செய்யுங்கள். மற்றும் இதே குஷி மற்றும் நஷாவில் இருக்க வேண்டும். மாயா மிகவும் பலவீனமாக இருக்கின்றது. அதை நான் சகஜமாக வெற்றி கொள்வேன். நான் மிகுந்த சக்திசாலியாக இருக்கின்றேன் என்ற ஸ்மிருதியில் இருங்கள். சோமானை நிலைத்து விடுங்கள். மற்றொரு சோமானை எடுத்துக்கொள்வோம். என்னவென்றால், நான் ஆத்மா மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன். இது ஓர் அழகான அற்புதமான சோமானாகும். இன்று முழு நாளும் இந்த இரண்டு சோமானை பற்றி சிந்தனை செய்வோம், அபியாசம் செய்வோம், சிதியில் நிலையாக நிலைத்து விடுவோம். மாஸ்டர் ஞான சூரியன் என்ற சோமானில் நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்றால் ஞான சூரியனாகிய சிவபாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டே இருக்கும். இந்த கிரணங்கள் நம்மிடமிருந்து நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கும். அப்பொழுது ஒவ்வொரு ஆத்மாக்களிடம் இருக்கக்கூடிய மாயை என்ற கிருமிகள் எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் ஈஸ்வரிய காரியத்திற்கு மிகப்பெரிய உதவியாளர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அநேக ஆத்மாக்களை மாயாவிடமிருந்து காப்பாற்றுவதற்கான சிரேஷ்ட காரியங்கள் செய்வதற்கான சிறந்த வழி இதுவே ஆகும். நம்மிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டே இருக்கும். வாயுமண்டலமும் சக்திசாலியாக மாறிவிடும். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், ஏதாவது ஒரு இடத்தின் வாயுமண்டலத்தை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால், நான் ஆத்மா மாஸ்டர் ஞானசூரியனாக இருக்கின்றேன். சக்திசாலி கிரணங்கள் பாபா எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். என்னிடமிருந்து சக்திசாலி வைப்ரேஷன் அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தினுடைய வாயுமண்டலம் மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அப்பொழுது அந்த வாயுமண்டலம் சக்திசாலியாக மாறிவிடும். இந்த இரண்டு சோமானை இன்று அனுபவம் செய்வோம். நான் ஆத்மா வெற்றி நட்சத்திரமாவேன். வெற்றியடைவதற்கான சக்தி என்னிடம் இருக்கின்றது. ஒவ்வொரு கல்பத்திலும் மாயாவின் மீது வெற்றியடைந்திருக்கின்றேன். சுயம் பகவான் என்னை பார்த்து கூறியிருக்கின்றார், குழந்தாய், வெற்றி உன்னுடைய பிறப்புரிமை என்று. அதன் மீது முழு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
வெற்றியை சகஜமாக நான் அடைந்து விடுவேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் நான் ஆத்மா மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன். சூரியனைப் போன்று பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாவை இருபுருவ மத்தியில் பாருங்கள். என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் சக்திசாலி கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இதன் மூலமாக மாயாவின் கிருமிகள் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பரந்தாமத்திலிருந்து பாபா சக்திசாலி கிரணங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்மிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அபியாசத்தை அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.